Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பேராசிரியர் முனைவர் திருமதி மஞ்சுளா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
யமுனா நதியில வந்து இந்த சத் பூஜையை ஒட்டி, சத் பண்டிகை அதை ஒட்டி அந்த யமுனா நதி நீர்ல புனித நீராடுதல் அப்படிங்கிற பண்டிகை நடந்துட்டு இருக்குது. இந்த பண்டிகையில வந்து நீராட போ போகும்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நீராட போவதாக அறிவிச்சிருந்தாரு. ஆனா அவர் நீராட போகிற இடம் வந்து யமுனா நதி இல்லை, யமுனா நதிக்கு பக்கத்திலேயே ஒரு குளத்தை வெட்டி அதுல தண்ணீரை லாரியில கொண்டு வந்து நிரப்பி அதுல வந்து நீராட போறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தகவல் வந்திருக்குது. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவர் நீராடுறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தானே பார்க்க முடியும். அப்போது மக்களெல்லாம் மோசமான அல்லது நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த இடத்துல கால் வைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் குளிப்பாங்களாம். நாட்டினுடைய பிரதமர் மட்டும் நல்லா சுத்திகரிக்கப்பட்ட யமுனை நதியை ஒட்டின மாதிரி, ஏன்னா புனித நதியில் நீராடின மாதிரியும் இருக்கணும், ஆனால் உடம்புக்கும் ஒன்றும் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி நான் அடிக்கிற மாதிரியும் அடிப்பேன், நீ அழுகுற மாதிரியும் அழுதுக்கோ அப்படின்ற மாதிரி நான் அந்த புனித நதியில தான் வந்து நீராடுறேன், ஆனால் அந்த தண்ணி இல்லை, இது வேற தண்ணி அப்படின்ற மாதிரி இவர் வந்து போயிருக்கிறது அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு போக்கு. இதையும் தாவேகாவினுடைய தலைவர் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்களேன். கரூரில் இந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்சியினர் அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறமா அங்கே போக போகிறோம், அதுக்கு வந்து நாங்கள் ஒப்புதல் வாங்குறோம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இதில் என்னங்க ஒப்புதல் வாங்க வேண்டியது என்னங்க இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து போகும்பொழுது எங்களுக்கு எங்கேயுமே சிக்னல் வந்து நிறுத்தக்கூடாது, க்ரீன் சிக்னலாகவே இருக்கணும், அடுத்தது ஸ்பீட் பிரேக்கர்லாம் இருக்கக்கூடாது, குறிப்பாக மக்கள், அதாவது மக்கள்னா யார், அவருடைய ரசிகர்கள், அவருடைய உறுப்பினர்கள் வேணா சொல்லிக்கலாம், அவங்கெல்லாம் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் யமுனை நதியிலேயே மக்கள்லாம் ஒரு இடத்துல நீராடுறதுக்கும் நான் ஒரு இடத்துல தான் குளிப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போது மக்களை என்னவா இவங்கெல்லாம் பார்க்குறாங்க? வெறும்னே ஒரு தலை ஒரு ஓட்டு அதோட முடிஞ்சுதுன்னு பார்க்குறாங்களா? அவங்கள வந்து உயிரும் சதையும் உணர்வும் இருக்கக்கூடிய மனிதர்களாக பார்க்குறாங்களா? இதுதான் நம்ம சந்தேகமாக இருக்குது. ஆரம்பத்திலிருந்து ஒரு பிரதமர், நம்ம இந்த நாட்டில் வந்து எத்தனையோ எளிய தலைவர்களை பார்த்துருக்குறோம். நம்முடைய தந்தை மகாத்மா காந்தியடிகளுக்கு அரை நிர்வாண பக்கிரின்னே பேர். அவருக்கு வசதி இல்லையா வாய்ப்பு இல்லையான்னு கேட்டால் இல்லை, மக்கள் படக்கூடிய துன்பத்தை பார்த்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு ஏழ்மையில் இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் எதுக்கு ஆடம்பரமான ஆடைகள் அப்படின்னு சொல்லி என்ன இடுப்புக்கு தேவை இடுப்பை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடிய அவர் எங்க ஒரு ஒரு அதாவது ஷூட் போகிற மாதிரி இன்றைக்கி நம்ம ஃபோட்டோ ஷூட்னு சொல்லி கல்யாணத்துக்கு வச்சுட்டாங்க, பர்த்டேக்கு வச்சுட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி காலையில் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, மாலையில் ஒரு நிகழ்ச்சின்னா அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு அப்படின்னு ஒரு நாட்டினுடைய பிரதமர் செலவு பண்ணுவார்னா இதெல்லாம் எங்கே போய் அடிச்சுக்கிறதுனே தெரியல. சரி, இதெல்லாம் கூட விடுங்க.
ஒரு ஏழை தாயினுடைய மகன் வந்துட்டாரு. அவருக்கு வாழ்நாளில் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, ஏழையாவே இருந்துட்டோமே, கடைசியா வந்துட்டு நம்ம போறதுக்கு முன்னாடியாவது ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ஒரு நல்ல ஆடைகளை அணிந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடாதான்னு. சரி, அதை கூட விட்டுருங்க. ஆனா ஒரு பக்தி அப்படின்ற ஒரு பேரை சொல்லிட்டு, புனிதம் அப்படின்ற ஒரு பேரை சொல்லிட்டு, இன்னும் அந்த கங் யமுனை நதியெல்லாம் எங்க கங்கை அந்த மாதிரி பக்கத்துல இருந்தெல்லாம் உற்பத்தி ஆகுது. அதுலேயும் வட மாநிலங்கள்ல அந்த நதியினுடைய புனிதம் அப்படின்றது ரொம்ப பெருசு. யமுனை நதி நீங்க போட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிருஷ்ணாவோடு தொடர்புடையது. நம்ம பாட்டெல்லாம் கூட வச்சிருக்கிறோம், யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு தான். ம் எப்படி வந்து நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ அந்த யமுனை நதியை இவங்க இன்னைக்கு அதான் மக்களினுடைய பயன்பாடு, அதுல வந்து கொட்டக்கூடாதெல்லாம் கொட்டி ரொம்ப சீரழிச்சிட்டாங்க. குறைந்தபட்சம் அந்த நீரை வந்து புனித நீராக கூட நீங்க வைக்க வேண்டாங்க, புனித குறைந்தபட்சம் அதை ஒரு நல்ல ஆறாகவாவது மாற்றக்கூடாதா? இல்லாத நிதி வந்துட்டு இல்லாத நிதியா? அப்போ ஒரு நிதியை வச்சு அந்த இதை வந்து சீரமைப்பதற்கான வேலையை பார்க்கறத விட்டுட்டு, நான் வந்து மக்களோட தான் இருக்கிறேன், நான் மக்களோட அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கிறேன், நான் மக்களோட வந்து நீராட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஆறு, யாரு யாருடைய பணம் அதெல்லாம் கோடி கணக்கில் வந்து கொட்டி ஒரு இடத்த வந்து ஆறு மாதிரி நீங்கள் தயாரிச்சிருக்கிறீங்கன்னா எவ்வளோ செலவாயிருக்கும். அப்போ எங்கேருந்து அந்த தண்ணி வந்திருக்கு? தண்ணி வந்துட்டு நீங்கள் செலவு பண்ணும்போது நம்ம அதுலேயும் முதல்வர்லாம் அது பிரதமர் வந்து நமக்கு சொல்லும் பொழுது தண்ணியை பார்த்து செலவு பண்ணுங்க, சிக்கனமாக செலவு பண்ணுங்க அப்படின்லாம் விளம்பரம் போட்டுட்டு இப்போ ஒரு ஆறு உருவாக்குற அளவுக்கு ஒரு இடத்த உருவாக்கி வச்சிருக்கிறாங்கன்னா, அப்போது தன்னை பற்றி மட்டுமே நினைத்து கொள்ளக்கூடிய ஒருவர் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? எப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்க முடியும்னு நமக்கு புரியவே இல்லை. ஆனால் அவரை நோக்கி பல்வேறு பிம்பங்களை வந்து கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட இது எதற்காக? பக்தியா அல்லது புனிதமா அல்லது இவருடைய பழக்க வழக்கமான்னு கேட்டால் இது எதுவுமே இல்லை, பக்தி கூட இல்லைங்க. அப்போ எதுக்கு அப்படின்னு கேட்டால், இப்போ அந்த பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தலுக்காக நான் உங்களோட இருக்கிறேன், உங்கள் நம்பிக்கை தான் என் நம்பிக்கை. சாதாரணமாக அன்னைக்கு காலகட்டங்களில் ஒரு அரசன் இன்னொரு நாட்டு வந்துட்டு போர் எடுத்துட்டு வந்தான் அப்படின்னா, அந்த நாட்டை வந்து பிடிச்சிட்டான் அப்படின்னா அந்த மக்களை வந்து தன்வசப்படுத்துறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடவுள்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறாங்க. இப்படிதான் வந்து பழைய காலத்துல வருது வரலாறே. அப்போ கடவுள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு உங்க கடவுளும் என் கடவுளும் ஒண்ணுதான், அந்த வகையில உங்க அரசன் வந்து இறந்திருந்தாலும் இப்போ நானும் உங்க அரசன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதாவது இங்க இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுக்கு பதிலாக இவர் என்ன பண்றாருன்னா, பீகார்ல தேர்தல் நடக்க போகுது இல்லையா, அதனால அந்த மக்களுடைய உணர்வுகளை இவர் புரிஞ்சுக்கிறாராம். அந்த மக்களுக்கு வந்து இவர் ஆதரவா இருக்கிறதுனால நான் அவங்களோட சேர்ந்து குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் அப்படின்னு நடந்து ஒரு பெரிய நாடகத்தை நடத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக கெடு வாய்ப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களே அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. இதுல உண்மை என்ன, இது யாருக்கானது, உண்மையிலேயே யமுனை நதி வந்து தூய்மையா இருக்கா, புனிதம் அப்புறமா தூய்மையாவது இருக்கா? கடவுள் கிருஷ்ணருடைய பாதம் பட்ட நீர் அப்படின்வாங்க. மகாபாரதத்துல நீங்க எடுத்தீங்கன்னா அவருடைய பாதம் பட்ட நீர், அதுலதான் ஒரு பாம்பு இருந்ததாகவும் அந்த பாம்பு வந்து விஷத்தை கக்கிக்கிட்டே இருந்ததுனால அதனுடைய நிறமே வந்து கருப்பா மாறினதாகவும்லாம் கதைகள் உண்டு. அதையெல்லாம் வெ வெற்றி பெற்று இறைவன் வந்து அதை தூய்மைப்படுத்தினார் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இறைவன் வந்து அந்த தண்ணியை வந்து கொப்பளிச்சிருக்கிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த நதி இன்னைக்கு என்னவா இருக்கு? நீங்க பேசக்கூடிய கடவுள் கொள்கையை வச்சு பார்த்தாலும் கூட அந்த நதி இன்னைக்கு என்னவா இருக்கு? அந்த நதிக்குள்ள உங்க நாட்டினுடைய மக்கள் இறங்கி குளிக்கிறான். அதை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட இது வரல, துன்பம் வருத்தம் வரல, ஐயோ அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமே அப்படின்ற ஒரு இது வரல. ஆனால் நீங்கள் வந்து அவங்களோட இருக்கிறேன்னு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு பொய்யான ஒரு குளத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறீங்கன்னா இதெல்லாம் என்ன சொல்கிறது? இப்போ கும்பமேளால கூட அங்கே இறங்கி குளிச்சாங்க இல்லையா? அந்த குளித்த அந்த தண்ணீருடைய சாம்பிளை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புனப்போ பயங்கர மோசம்.
பயங்கரமான ஒரு ஒரு ஒஸ்டான வாட்டர் சாம்பிள்னு சொல்லுவாங்க.
ஆ அதுல போயிட்டு வந்து நாங்க எங்களுடைய பாவத்தை எல்லாம் போக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த ம மனிதர்கள் வந்து இறங்கி குளிச்சு சில பேர் வந்து போயே சேர்ந்துட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகணும் சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சவங்க நேரடியா சொர்க்கத்துக்கே போயிட்டாங்க அப்படின்லாம் பார்க்குறோம். அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் இதை வந்து இவர் கையில் எடுத்திருக்கிறார். அதனால் இவருடைய பழக்க வழக்கமே இவ்வளவுதான். அயோத்தியால ராமரை வந்து உப்பு மூட்டை தூக்கிட்டே இருந்தார். கடைசியில் அயோத்தியா பகுதியிலேயே இவரால் வர முடியல, பாஜகவால் வர முடியல. உடனே உப்பு மூட்டை தூக்கி இருந்த ராமரை தொப்பக்கடீர்னு கீழே போட்டுட்டு பூரி ஜெகநாதர் அங்கே வந்துட்டு ஜெகநாதர் அப்படி ஜெய் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால் அதுக்கும் இப்போ இங்கே வந்து புனித நீராடுறேன்னு சொல்லி இந்த யமுனை நதியில் நீராடுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால் இவருக்கும் தாவேக்காவினுடைய தலைவருக்கும் கூட வித்தியாசமே இல்லை.
அதை எப்படி சம்மந்தப்படுத்துறீங்க நீங்க?
அதுதான் சொல்றேனே, இப்போ தாவேக்காவினுடைய தலைவரும் மக்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. மக்களை பற்றி அக்கறை இல்லாதனால்தான் என்னடா நம்ம பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்திருக்கிறோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாமல் அதுக்குள்ள யாரோ சதி செயல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி புதுசாக ஒன்று கொளுத்தி போடுறார் இல்லையா? அப்படித்தானே இவரும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த உங்களுடைய தாலிகளை எல்லாம் பறிச்சுட்டு போய் கொடுத்துருவாங்க அப்படின்னு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குற மாதிரி, ஒரு வெறுப்புணர்ச்சியை உருவாக்குற மாதிரி இவர் பேசுறார் இல்லையா? அதுக்கும் கரூர் கூட்டத்துக்குள்ள யாரோ சதி செயல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நான் வந்து மக்களோடையே சந்திக்க, அதாவது மக்கள்கிட்டயே போக மாட்டேன், அவங்க பாட்டுக்கு அந்த தண்ணியில குளிக்கட்டும், ஆனால் நான் மட்டும் இதில் குளிப்பேன் அப்படின்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா அப்போ மக்களை பற்றிய கவலை இல்லாதவர்களை ஒரு தராசு தட்டில் தான் நம்மளால் வைக்க முடியும். அப்போ இப்போதைக்கு இப்படி தான் நமக்கு வந்து தெரியுது.
இப்போ ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த பரத்வாஜ் அவர்கள். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த புனித நீர் அப்படிங்கிறது ரொம்ப கெட்டுப்போன ஒரு தண்ணி, இதை இதை குளிக்கிறதுக்கு இல்லை, எதுக்குமே பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பாஜக தலைவர்கள் வந்து அதுக்கு எதிராக இல்லை இல்லை அது ரொம்ப புனிதமான நீர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த தண்ணீரை வந்து நீங்க குளிக்க சரி அப்படின்னா ஒரு சாம்பிள் எடுத்து இந்த தண்ணீரை நீங்க குளிக்கிறதுக்கு தயாரா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
ம் அப்போது என்ன கேள்வியை கேட்டாலும் அப்படி அப்படி தொடச்சி போட்டு போயிடுவாங்க. நம்ம வெளியில் போகும்பொழுது திடீர்னு காக்கா எச்சம் போட்டுரும், வீட்டுக்கும் வர முடியாது, போக வேண்டிய இடமும் வேலைக்கு போய் ஆகணும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்தோ ஒரு துணி எடுத்தோ இப்படி த தொடச்சிட்டு போவோம்ல, அந்த மாதிரி போகிறாங்களே அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மோசமான அரசியலாக நான் பார்க்குறேன். அப்போது இந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளிச்சு போய் ஒரு எதிர்கட்சி வந்து இந்த மாதிரி சொல்லுது இல்லையா, இந்த தண்ணியை வந்து உங்களால் குடிக்க முடியுமா, இந்த தண்ணியை வந்து தொட்டு பார்க்க முடியுமான்னு, அந்த தண்ணியில் மக்கள் இறங்கி குளிக்கிறானே அப்படின்ற ஒரு வருத்தமாவது உங்ககிட்ட இருக்கா? ஆனால் உங்களுக்கு மட்டும் ஒரு பாதுகாப்பான தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா? அப்போ அவ்வளோ தூரம் பேசுகிறவங்க, இந்த நதி வந்து புனிதமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க அந்த இடத்துலயே இறங்கி குளிக்க வேண்டியதானே, அதுதானே சரியானதாக இருக்கும். இப்போது மகாமகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடத்துல கூட நடந்தது கும்பகோணத்தில். அப்போது ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்த ஒரு நேரம், அவங்களும் மக்களோட மக்களாக அந்த இடத்துல இறங்கலையே தவிர அந்த தண்ணியை வச்சு தானே குளிச்சதாகலாம் நம்ம பார்க்குறோம். அப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை கூட இன்னைக்கு வந்து இங்கே பாஜகவினர் தவற விட்டுட்டாங்களே. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மக்கள்கிட்ட இவங்க எப்படி போய் நின்று ஓட்டு கேட்க போகிறாங்க? அதாவது இந்த போய் நின்று வெக்கப்படுறது, வருத்தப்படுறது, இது எல்லாமே உணர்ச்சி, மனிதாபிமான உணர்ச்சி இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதை போயிட்டு நம்ம பாஜகவினர்கிட்ட எதிர்பார்க்கறது அப்படின்றது நம்மளுடைய தப்பு தான். அதனால் என்னதான் ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து பல்வேறு கட்சிகள் வந்து ஒரு எதிர்ப்புணர்ச்சியை காட்டினாலும் கூட அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல், ஏன்னா இவங்க பக்கத்தில் தான் நீதிமன்றம் இருக்குது, இவங்க பக்கத்தில் தான் தேர்தல் ஆணையம் இருக்குது, இவங்க பக்கத்தில் தான் இடி இருக்குது, இவங்க பக்கத்தில் தான் சிபிஐ இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே வந்து ஒரு கூட்டணியோட அமைப்போடு செயல்படக்கூடிய இந்த கட்சிக்கு முன்னாடி நம்ம எதை பேசினாலும் இந்த சூரியனுக்கு முன்னாடி ஒரு மெழுகு ஏற்றி ஏற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கதையாக தான் இருக்குது. ஆனால் நம்ம எவ்வளவுதான் இப்போது பீகாரில் நடந்த வாக்கு திருட்டை பற்றி கூட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அந்த அளவுக்கு முன்னெடுக்கிறார். எத்தனை பேர் வந்து காணாமல் போனாங்க, எத்தனை பேர் காணாமல் அடிக்கப்பட்டாங்க, ஏன் வந்து காணாமல் அடிக்கப்பட்டாங்க, அவங்க யாரு, அவங்க சிறுபான்மையினரா, என்ன பிரச்சனை அப்படின்றத துல்லியமாக வெளிச்சம் போட்டு காட்டினதுக்கு அப்புறமா கூட அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இத்தனைக்கும் அந்த எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய அந்த திருத்தம், வாக்காளர் வந்து திருத்த பட்டியல் நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கும் பொழுது கூட மற்ற மாநிலங்கள்ல நான் அதை செயல்படுத்துவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க என்ன வந்து நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்றது தெரியல. எனக்கு என்ன ஒரே ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, குறிப்பாக வட மாநிலத்தவருக்கு ஒண்ணுமே தெரியாது. வட மாநில மக்களுக்கு வந்துட்டு என்னது காந்தி செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த அப்டேஷன் அப்படின்றதுல அவங்க ரொம்ப பின்தங்கியவர்கள் அப்படின்னு நம்ம ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கோம் இல்லையா? அந்த குற்றச்சாட்டு எல்லாமே இன்னைக்கு உடஞ்சி போச்சு. எப்படி வந்து அயோத்தியா பக்கத்துல அந்த இடத்துல பாஜகவினருடைய தோல்வி வந்ததுக்கு அப்புறமா வட மாநிலத்தவர்களும் அரசியல்ல பங்கெடுக்கிறாங்க, அவர்களும் அரசியலாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ, அதே போல இந்த யமுனா நதியில இருக்கக்கூடிய அசுத்தங்களை அந்த ஊடகங்களே வெளிச்சம் போட்டு பா காட்டினதுக்கு அப்புறமா அடடா வட மாநிலத்தவர் உண்மையிலேயே அரசியலோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இப்போ காசியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தண்ணீர், அந்த புனித நீர் விநியோகம் இருக்குது இல்லைங்களா? அந்த விநியோகத்துலலாம் எப்படி பார்க்குறீங்க?
ம்
அசுத்தமான தண்ணீரை தான் தீர்த்தம், புனித தீர்த்தம்னு சொல்லி விநியோகம் பண்றாங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்குறது?
இது இது எப்படி இருக்கு பாருங்களேன். அது அதை வந்து நம்மளால தொட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது மோசமா இருக்கு. எல்லாருமே காரணம். ஏன்னா கங்கை நதியில போய் விழுந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
அதனால இழுத்துட்டு இருக்கிற உயிர் இல்லை யாருமே ஆதரவற்ற ஒரு உயிர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு நேராக போய் கங்கையில விழுந்துடலாம். இன்னொரு பக்கம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பணம், அதை கூட கொண்டு போய் அதில் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் நேரடியாக போயிடும் அப்படின்னு எல்லா நிலைகள்ல இருந்தும் இப்படி ஒரு தவறுகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு.
அது அப்படியே
அதை ஒரு அரசு சரி பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அரசினுடைய கட்டுப்பாட்டில் வந்து இதையெல்லாம் சரி பண்ண முடியுமா முடியாதா? ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அதை வந்து நான் ஒரு சொம்பு மாதிரி சின்ன சின்ன குடங்களில் வந்துட்டு சின்னதாக சொம்பில் வந்து நான் ஊற்றி ஊற்றி அது வந்து நான் வியாபாரம் பார்ப்பேன் அப்படின்னா அப்போது எந்த அக்கறையுமே இல்லையே. இவ்வளோ பேசுகிறீங்களே, ஆனால் பெண்களை மட்டும் நாங்கள் கோவிலுக்குள்ளே விட மாட்டோம், அந்த மூணு நாள்களில் வந்து அவங்களுக்கு தீட்டாயிடுது, அவங்க அந்த நேரத்தில் வந்து அசுத்தமாக இருக்கிறாங்க அப்படின்னு பேசுகிறீங்களே, அதுவும் இதுவும் ஏதாவது சமன்பாடாக இருக்கா? அப்போது நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அசுத்தமாக இருக்கக்கூடியது கூட புனிதமாயிடும். நீங்கள் வந்து வேண்டான்னு வெறுத்தீங்கன்னா புனிதமானது கூட அசுத்தமாயிடுமா, தீட்டாயிடுமா? இது எப்படின்னு எனக்கு புரியல. இந்த ஒரு அரசியலை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் வந்து விழிப்படைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாராலையுமே தடுக்கவே முடியாது. அவங்க வந்து சரியான பாதையில் வந்து போய் யாருக்கு என்ன பாடத்தை கொடுக்கணுமோ நிச்சயமாக அந்த பாடத்தை கொடுத்துருவாங்க. அதனால் மக்களுக்கான விழிப்புணர்வு வரக்கூடாது அப்படின்றனால்தான் இதுதான் புனிதம், இப்படி தான் வந்து கும்பிடணும், இவங்கெல்லாம் நமக்கு எதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரும்பான்மை சிறுபான்மை அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தை வந்து தொடர்ச்சியாக உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படித்தான் நான் இதை வந்து பார்க்குறேனே தவிர இதில் எந்த உண்மையிலேயே பக்தி அப்படின்னு இருந்தால், பக்தி அப்படின்றது என்ன சொல்லியிருக்கு? சக உயிர்கள் மேலே அன்பு காட்டணும்.
வள்ளலார் தானங்க சொல்றாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனே. யாருக்கு வரும் அந்த நோக்கம்? ஒரு சாதாரண செடி கொடி அதை அது வந்து வாடி போயிருக்கு அப்படின்னாலே எனக்கு வந்து மனசு வாடுது அப்படின்னு சொல்றாருன்னா அப்போ எந்த அளவுக்கு, ஏன்னா மரம் செடி கொடியெல்லாம் ஓரறிவு உயிர் அப்படின்றோம், அதுக்கு பார்த்தாலே கூட இவருக்கு பரிதாப உணர்ச்சி ஏற்படுதுன்னா அப்போ ஆறறிவு இருக்கிற மனிதர்கள் வந்து வருத்தப்பட்டாங்கன்னா இவர் எந்த அளவுக்கு பாடுபடுவார்? இப்படியான ஒரு பக்தியைத்தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுதானே பக்தியா இருக்க முடியும். அன்பே சிவம் அப்படின்னு தானே சொல்றோம். கிறிஸ்தவத்திலேயோ இஸ்லாம்லேயோ எங்கேயாவது வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மனுஷனை வந்து கொன்னு சாவடி அப்படின்னு யாருமே சொல்றதில்ல. எல்லா சமயங்களும் எல்லா பக்தி மார்களும் மார்க்கங்களும் அன்பைத்தான் போதிக்கின்றன. அந்த அன்பு இருந்திருந்தா பொதுமக்கள்லாம் ஒரு இடத்துல குளிக்கிறாங்க, நம்ம வந்து தனியாக சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியில வந்து குளிக்கலான்னு நினச்சி திட்டம் போட்டோமே, இது சரியா இருக்குமா அப்படின்னு நினச்சிருக்கணும்ல. அப்போ பக்தி எங்க இருக்கு? உண்மையிலேயே பக்தின்னு இருந்திருந்தா திடீர்னு அயோத்தி ராமனை தொபக்கடீர்னு, அதுவும் குழந்தை தானங்க அந்த ராமர், அவருக்கு கீழே போட்டுட்டு நீங்க ஜெய் ஜெகநாதர்னு எடுப்பீங்களாங்க? அதனால இது வந்து பக்தி அப்படின்றதுலயே சேராது. இது முழுக்க முழுக்க அரசியல், ஓட்டுகளை அறுவடை செய்யக்கூடிய அரசியல், அவ்வளவுதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கூட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க மேம்.